வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு ஒன்பதில் இருக்கக்கூடிய நாட்டுப்புறவியல், அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த புத்தகம் வந்து மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில் உள்ள பாடத்திட்டத்தில் உள்ள புத்தகம்தான். இதுலேயும் வந்து யாரோடதுன்னா சு சக்திவேல் ஐயாவுடைய புக்கு புத்தகம், அதுக்கப்புறம் நாட்டார் வழக்காட்சியல் தே லூர்து அவர்களுடைய புத்தகம், நா வானமாமலை ஐயா அவர்களுடைய புத்தகம், இப்படி பல புத்தகங்களுடைய கலவையாக அங்கங்கே இருக்கக்கூடிய செய்திகளெல்லாம் இங்கே வந்து என்ன செய்யுது, மேற்கோள்களாக அங்கங்கே இடம்பெற்று கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதில் இப்போ நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா புராண கதைகள். இந்த புராண கதையை வந்து ஆங்கிலத்தில் மித் அப்படின்னு சொல்கிறாங்க. புராணவியலை மித்தாலஜி எனவும், மித் என்பது மித்திஸ் என்ற கிரேக்க சொல்லினின்று உருவானது. மித் என்ற சொல்லுக்கு இணையாக புராணம், புராணக்கதை, தொன்மம், புனைக்கதை, புராண மரபுக்கதை, தொல்கதை அப்படின்னு தமிழில் என்ன செய்யப்படுகிறது, வழங்கப்படுகிறது. மித் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையாக புராணம், புராணக்கதை, தொன்மம், புனைக்கதை, புராண மரபுக்கதை, தொல்கதை. மித் என்ற சொல்லுக்கு இணையாக தொன்மம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. தொன்மைதானே உரையோடு புணர்ந்த யாப்பின் வேற்றே. இது தொல்காப்பிய சூத்திரம். தொன்மம் என்ற சொல் இதன் மொழியிலிருந்து உருவாக்கப்பட்டது. தொன்மம் அப்படின்னா பழமை என்ற பொருளுடையது. நாட்டுப்புற வழக்கில் புராணம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. மித் எனும் சொல் மூன்று வகை பொருளை தருகிறது. மிக பழங்காலத்திற்கு பாரம்பரியமான கதை தொடர்களை குறிக்கின்றது. ரெண்டாவது, உலகத்திலுள்ள உயிர்களுக்கேற்ப உலகு ஏன் இவ்வாறு இயங்குகிறது, அந்த விளக்கத்தை அளிக்கிறது. அடுத்ததாக மனித வாழ்வின் வாழ்வினை அமைப்பதற்கு தேவையான நியதிகளின் ஆதாரங்கள் ஆகியவற்றின் அடிப்படை கோட்பாடுகளை விளக்குகிறது. நம் நாடு தொன்மங்கள் நிறைந்த நாடாக இருப்பினும் தொன்மங்களை பற்றி மேலை நாட்டில் நடந்துள்ள ஆய்வுகள் போன்று நம் நாட்டில் வந்து எனது ஆய்வுகள் பெருகவில்லை. தமிழ்நாட்டில் தொன்ம களங்கள் விரிந்து கிடக்கின்றது. தொன்மை தொன்ம களங்கள் விரிந்து கிடக்கின்றன. தொன்ம சுரங்கத்தை தோண்டி ஆராயும் முயற்சி வந்து இன்னும் தொடர வேண்டும். மித் என்ற சொல்லுக்கு மேநாட்டார்கள் பல்வேறு வரையறைகளையும் விளக்கங்களையும் குறிப்பிடுகின்றார்கள். தொன்மங்கள் இலக்கியங்களின் ஆன்மா. தொன்மங்கள் இலக்கியங்களின் ஆன்மா அப்படின்னு சொன்னது யாருன்னா அரிஸ்டாட்டில். அடுத்து இபி டெய்லர் அவர்கள் புராண கதைகள் தங்களை உருவாக்கிய மக்களை பற்றியும் பயன்படுத்துவோரை பற்றியும் கூறுகின்றது.
புராண கதைகள் தங்களை உருவாக்கிய மக்களையும் மக்களை பற்றியும் பயன்படுத்துவோரை பற்றியும் குறிப்பிடுகிறது. அடுத்து மாலினோஸ்கி அப்படிங்கிறவர், மானிடவியல் அறிஞர் மாலினோஸ்கி அப்படிங்கிறவர் புராண கதைகளை சமுதாயத்தின் தனி உரிமை பத்திரம் அப்படின்னு சொல்கிறாரு. புராண கதைகளை தனி உரிமை பத்திரம், சமுதாயத்தின் தனி உரிமை பத்திரம்னு சொன்னவர் மாலினோஸ்கி. அதுக்கப்புறம் மர்சியா எலியட் அப்படிங்கிறவர் மனிதனின் தொடக்க நிலைகளை பற்றிய தோற்றங்களை பற்றியும் கூறக்கூடியது. புராண கதைகளில் காணப்படும் நிகழ்ச்சிகளில் மீண்டும் மீண்டும் உலகத்தில் நிகழ்கின்றன அப்படின்னு கூறுறாரு. மீண்டும் மீண்டும் புராண கதைகள் பற்றிய நிகழ்ச்சிகள் மீண்டும் மீண்டும் வருகிறது மர்சியா எலியட் அப்படி சொல்கிறாங்க. இப்போ இதில் தொன்மங்கள் அப்படிங்கிறது ஆன்மா அப்படின்னு சொன்னது அரிஸ்டாட்டில். ஆன்மா அப்படிங்கிறத அரிஸ்டாட்டில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து டெய்லர். டெய்லர் வந்து என்ன செய்கிறாரு, தங்களை உருவாக்கிய மக்களை பற்றி பயன்படுத்துவோர், இப்போ மக்களையும் பயன்படுத்துவோரையும் தைக்கிறாரு, டெய்லர் தைக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மாலினோஸ்கி அப்படிங்கிறவர் என்னது, நமக்கு வந்து என்னது எப்போதுமே தனி உரிமை பத்திரம் வேணும், மாலினிக்கு தனி பத்திரம் வேண்டும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எலி அடிக்கடி திரும்ப திரும்ப என்ன செய்யுது, மீண்டும் மீண்டும் உலகத்தின் நிகழ்ச்சிகள் உலகத்தில் நிகழ்கின்றன அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் எலி மீண்டும் மீண்டும் வருகிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது படிக்கிறதுக்கு ஒருவேளை நீங்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவையான டிப்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஞாபகம் அப்படி வச்சுக்கோங்க. அடுத்து போவாஸ். போவாஸ் அவர்கள் புராண உலகம் கலைக்கப்படுவதற்காகவே படைக்கப்படுவது போல் தோன்றுகிறது, கலைக்கப்பட்ட பின் மீண்டும் படைக்கப்படும் என்பார். போவாஸ், போவான்னு இங்கேயே வந்து என்ன செய்யுது, எதிர்மறையாக இருக்குது. அதனால் இங்கே வந்து என்ன செய்கிறார், அவரும் எதிர்மறையாக சொல்கிறாரு, கலைக்கப்படுவதற்காகத்தான் படைக்கப்படுது, கலைக்க படைக்க. அதே மாதிரி கலைக்கப்பட்ட பின் மீண்டும் படைக்கப்படும். போவான்னு சொல்லி என்ன செய்கிறாரு, கலைக்க படைக்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மாக்ஸ் முல்லர் அவர்கள் ஒவ்வொரு புராணமும் ஏதோ ஒரு உண்மையை கூற விளைகிறது. புராணங்கள் அப்படின்னாலே உண்மையை சொல்ல வருது, அப்போ உண்மைக்கு நம்ம மார்க் கொடுத்துடணும். நல்லா உண்மைன்னு வந்தால் மாக்ஸ் முல்லர் அப்படின்னு கொடுத்துடலாம். அது அடிக்கடி அடுக்கடுக்காக ஒவ்வொரு புராணம் ஏதோ ஒரு உண்மை கூற விளைகிறது அப்படின்னு மாக்ஸ் முல்லர் சொல்கிறாரு. அது அடுக்கடுக்காக அமைந்த பல்வேறு செய்திகளால் செய்திகளால் மறைக்கப்பட்டு கிடக்கிறது. வேண்டாத செய்திகளை எல்லாம் அகற்றிக்கொண்டே வந்தால் வேண்டிய செய்தியாகிய உண்மை கிடைத்துவிடும். அதான் செய்தியாகிய செய்திகள் எல்லாம் விளக்கிட்டே வரணும். அப்போ தவறுகள் எல்லாம் நீக்கி நீக்கிட்டு போகும்போது கடைசியில் மார்க் என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். அதுதான் கிடைத்துவிடும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆலன் டண்டிஸ் ஆலன் டாண்டிஸ் அப்படிங்கிறவர் உலகமும் மனிதனும் தற்போதைய வடிவில் எப்படி வந்து சேர்ந்தனர் என்பதை விளக்குவதற்காக புனிதமாக எடுத்துரைக்கப்படும் ஒன்று புராணம். ஆலன் டண்டிஸ் அப்படிங்கிறவர் புனிதம் அப்படிங்கிற விஷயத்த என்ன செய்கிறார், சொல்கிறார். அடுத்து
விளாடிமிர் பிராப் விளாடிமிர் பிராப் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த தொன் தெய்வத்தன்மை வாய்ந்தோரையும் தெய்வங்களையும் பற்றிய கதைகள் தான் புராணங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அவர்களை பற்றிய இந்த கதைகள் எல்லாத்தையும் உண்மை அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா தியோடர் கஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, புராணம் அப்படிங்கிறது ஒரு கதை ஒத்துக்கொள்ளப்படுவதற்கு முன், புராணம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை வந்து ஒத்துக்கொள்கிறதுக்கு முன்னாடி அது ஏதாவது ஒரு சடங்கில் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிற நேரடி சான்று தேவைப்படுகிறது அப்படின்னு தியோடர் கஸ்டர் சொல்கிறார். அடுத்து லூரி ஹங்கோ அப்படிங்கிற ஒரு புராணம் வந்து கடவுளரை பற்றிய ஒரு கதை, உலக தொடக்கம், படைப்பு, அடிப்படை சம்பவங்கள் போன்றவை பற்றிய சமய வரலாறு, கடவுளரின் முன்மாதிரியான செயல்களின் விளைவாக உலகம், இயற்கை, பண்பாடு போன்றவை அந்த இதனுடைய பகுதிகளுடன் சேர்ந்து படைக்கப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட்டு நிலை பெற்றிருப்பதாகும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பாருங்கள், எட்மண்ட் லீச் அப்படிங்கிறவர் புராணங்கள் கதை வடிவில் உலகத்தை பற்றிய வரலாற்றை அளிக்கின்றன, கதை வடிவில் உலகத்தை பற்றிய வரலாற்றை அளிக்கின்றன அப்படின்னு சொல்கிறாரு. புராணவியல் குறிப்பிடும் பழமை சில வரையறைக்குட்பட்டது. அதாவது மூதாதையர், தெய்வம் போன்ற கதாபாத்திரங்கள் காலத்தாலும் இடத்தாலும் மிக நெருக்கமானவை. இந்த புராண கதைகள் மெய்ப்பொருள் மூல ஆராய்ச்சி தன்மை பற்றியன, வாழ்க்கை, பிரபஞ்சம் போன்ற இயல்புகளையும் விளக்குகின்றன அப்படின்னு எட்மண்ட் லீச் சொல்கிறார். அடுத்து கேம்பல் கேம்பல் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தொன்மங்கள் உண்மைகளின் புகலிடம், கருத்துக்களின் வாழ்விடம், எண்ணங்களின் வரலாற்று பெட்டகம், நினைவுகளின் சுழு சுழி முனை அப்படின்னு சொல்கிறார். அடுத்து ஜிஎஸ் கிர்க் அப்படிங்கிறவர் பலதுறை சார்ந்த அறிஞர்களின் மித் பற்றிய விளக்கங்களை தொகுத்தளித்திருக்கிறார். அடுத்து ஆண்ட்ரூ லாங் அவர்கள் தோற்றம் பற்றிய காரணகாரிய விளக்க கதை அப்படின்னு சொல்கிறார். தோற்றம், ஒரு பொருள் தோன்றியதற்கான காரணகாரிய விளக்க கதை அப்படின்னு ஆண்ட்ரூ லாங் அப்படிங்கிறவர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஜான் ஹாரிசன் அப்படிங்கிறவர் விளைவாக உருவாக்கப்பட்டது தான் மித் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாரு. அடுத்து குளுக் கோகன் குளுக் ஹோகன் அப்படிங்கிறவர் மனதின் பட்டத்தை தணிப்பதற்காக செய்யப்படுகின்ற சடங்கிற்கு இணையாக தோன்றியது மித் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து உளவியல் அறிஞர் சிக்மண்ட் ஃப்ராய்டு இவர் என்ன சொல்கிறாருன்னா, நனைவிழி மனத்தின் அம்சங்கள், அச்சங்கள், நனைவிழி மனத்தின் அச்சங்கள், ஆசைகள் ஆகியவற்றின் வெளிப்பாடு தான் இந்த தொன்மங்கள் அப்படின்னு சொல்கிறார்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மற்றொரு உளவியல் அறிஞரான யூங் என்ன சொல்றாருன்னா, கூட்டு நனவிலி மனத்தின் வெளிப்பாடு புராணங்கள், கூட்டு நனவிலி மனத்தின் வெளிப்பாடு தான் புராணங்கள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சமூக ஒருங்கமைப்பு சாதனமாக விளங்குவது தொன்மங்கள் அப்படின்னு சொல்கிறது யாருன்னா ரெட்கிளிப் பிரவுன் அப்படிங்கிறவர். அடுத்து வில்லியம் பாஸ்கம் அவர்கள் மித், லெஜண்ட், ஃபோக்டேல் ஆகியவற்றை பல பண்புகளின் அடிப்படையில் வேறுபடுத்தி அட்டவணைப்படுத்தி காட்டுகிறார். இந்த அட்டவணையை பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கதாபாத்திரங்கள் இதில் வந்து இரு வகைகள் பார்த்தோன்னா தொடக்க மரபு, இந்த வகைகள் எதுனா மித்து, லெகன், அப்புறம் ஃபோக் டெய்ல் அப்படிங்கிறதுல இதில் மனிதர்கள் புனிதமானது மனப்பான்மை, கதாபாத்திரம் வந்து மனிதர் அல்லாதது, மனித கதாபாத்திரம், மனிதன் மனிதன். இந்த வேறுபாடுகளில் எதையாவது ஒன்று கொடுத்து நமக்கு வந்து என்ன செய்யலாம், இது எந்த வகைக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நமக்கு வந்து ஒரு மதிப்பெண் விடை தான் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த பகுதியில் கொஞ்சம் வர்றது வினாக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அடுத்து மித் என்பது தொன்மம் பற்றிய புராண கதைகள் என்றும், லெஜண்ட் என்பது பல மரபு கதைகள் என்றும், ஃபோக்டேல் என்பது நாட்டுப்புற கதைகள் என்றும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. மித் தொன்மம் புராண கதைகள், லெஜண்ட்ங்கிறது பல மரபு கதைகள், ஃபோக்டேல் அப்படிங்கிறது நாட்டுப்புற கதைகள் அப்படின்னு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்றுக்கும் உள்ள நுண்ணிய வேறுபாடுகள் எடுத்துக்காட்டப்பட்டுள்ளது. ஒரு மாதிரியான கதை ஒரு சமூகத்தின் நாட்டுப்புற கதையாகவும், மற்றொரு சமூகத்தில் பல மரபு கதையாகவும், வேறொரு சமூகத்தில் புராண கதையாகவும் அமைவது உண்டு. புராணங்களுக்கும் நாட்டுப்புற கதைக்கும் உள்ள வேறுபாட்டை மெலிட்னிஸ்கி அப்படிங்கிறவர் மெல் மெலிட்டினிஸ்கி அப்படிங்கிறவர் குறிப்பிடுகிறார். எதுக்கு? புராணங்களுக்கும் நாட்டுப்புற கதைக்கும் உள்ள வேறுபாட்டுன்னு கூறினவர். புராணம் என்பதற்கு பழமை அப்படிங்கிறதான் பொருள். ஒரு சமுதாயத்தின் கூட்டு முயற்சியால் உருவாகி அச்சமுதாய மக்களின் அண்ட தோற்றம் பற்றிய கருத்துக்களையும் மீமியல்பு இயல்புகளையும் விளக்குவது புராணம். கடவுள் படைப்பு பற்றிய நிகழ்ச்சிகளுக்கு காரண காரியம் கற்பித்தலே முதல் நோக்கமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அரும்பெரும் செயல்கள் செய்தவர்களை கடவுளாக்கி காட்டினார்கள் என்ற கருத்து தொன்மையானதாகும். எல்லா புராண கதைகளில் வானத்து கொள்கைகளை பற்றி விளக்குறாங்க. அதுக்கப்புறம் உள்ளுணர்வால் காணும் நடப்பு நிலையை மிக நெருக்கமாக சொல்வழியில் வடித்து அணுகி அறிவதற்கு புராண கதை ஒரு நல்ல கருவியாக இருக்கிறது. கடவுளர்கள், தேவர்கள், விலங்குகள், அப்புறம் பல்வகை உயிரினங்களெல்லாம் பிணைத்து இயக்குகின்ற பழமையான கதைகளை புராண அடித்தளத்திலிருந்து கொண்டதாக இந்த புராணங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முரண்பாடுகள் மனித வாழ்வில் இன்று வரை, அன்று முதல் இன்று வரை வாழ்ந்து வரு இருக்கு. வள அறிவியல் வளர்ச்சி இல்லாத காலத்தில் மனித வாழ்வில் அனுபவித்த முரண்பாடுகள், விந்தைகள், சிக்கல்கள் ஆகியவற்றிற்கு தீர்வு காண பயன்படுத்திய கருவி தான் இந்த புராண கதைகள். இந்த புராண கதைகள் தோன்றிய காலத்தில் பல்வகை உருமாற்றம் பெற்றிருப்பதையும் பார்க்க முடிகிறது. பெரும்பாலான புராணங்களில் அண்ட தோற்றம் பற்றி செய்திகள் மையமாக உள்ளது. அண்ட வளர்ச்சியில் பல ஊழி காலம் பற்றிய குறிப்புகள் காண கிடைக்கின்றன. இயற்கை நிகழ்வுகளுக்கு தெய்வீக பண்பு சுட்டுதலையும் புராணங்களில் காண முடிகிறது. புராண கதைகளின் தோற்றத்திற்கு காரணம் மொழிகளின் நோய் என மாக்ஸ் முல்லர் குறிப்பிடுகின்றார். சொற்களின் மூல பொருண்மை மறைந்து இயற்கையின் நிகழ்வுகளுக்கு விந்தையான கருத்தாக்கங்கள் உருவாகி புராணங்களாகின்றன அப்படின்னு சொன்னது யாருன்னா மாக்ஸ் முல்லர். என்ன சொல்கிறாரு? இயற்கையின் மறைந்து, சொற்களின் மூல பொருண்மை மறைந்து இயற்கையின் நிகழ்வுகளுக்கு விந்தையான கருத்தாக்கங்கள் உருவாகி புராணங்களாகிவிட்டன. மாக்ஸ் முல்லர் கருத்து. மொழியியல் நிகழ்வுகளிலிருந்து புராணத்தை விளக்குகிறார். புராணங்கள் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டவை அல்ல, மக்களின் அக தூண்டுதலால் உருவாகியவை, கூட்டு கற்பனையாலும் கூட்டு அனுபவத்தாலும் தோன்றியவை. காலத்தின் கோலத்தினால் கருவாகி வளர்கின்றது. சடங்குகள் புராணங்கள் தோன்றுவதற்கு தோற்றுவாயாக இருக்கிறது. புராணங்கள் தோன்றுவதற்கு தோற்றுவாய் எதுனா சடங்குகள். தனிப்பட்டவரின் அனுபவம் கனவு என்றால் சமுதாய கனவு புராணங்களாகும். தனிப்பட்டவருடைய அனுபவம் கனவுன்னு சொல்லப்பட்டா சமுதாய கனவு என்ன சொல்லப்படுகிறதாம்? புராணம் அப்படின்னு சொல்லப்படுகிறதாம். கனவுகளின் மறுமலர்ச்சியாக தொன்மங்கள் உருவாகின்றன. கனவோட மறுமலர்ச்சி தான் தொன்மம். அப்போ கனவுகளுடைய தொகுப்பு தான் புராணம்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆன்மீக உலகில் குறிப்பிடப்பட்ட உண்மைகளையும் நுண்மைகளையும் புராணங்கள் தன்னுள் தேக்கி வைத்துள்ளன அப்படின்னு சொல்லலாம். சமயத்தின் ஆழ்ந்த நோக்கு, அடிப்படை கருத்துக்கள் புராணங்களில் தோய்ந்து கிடக்கின்றது. சமயங்களின் படிமங்கள் தொன்மம் எனும் மொழி வாயிலாக புலப்படுத்தப்படுகிறது. அடுத்து அது வந்து எது தொன்று தொட்டு இன்று வரை பரவி இருக்கிறதோ அதுவே புராணம் அப்படின்னு வாயு புராணம் கூறுகிறது. எது ஒன்று தொன்று தொட்டு பரவி இருக்கிறதோ, இன்று வரை பரவி இருக்கிறதோ அதுவே புராணம் அப்படின்னு சொல்லி வாயு புராணம் அப்படிங்கிற நூல் சொல்லுகிறது. புராணங்கள் தொன்மை வாய்ந்தவையாக இருப்பினும் அவை பற்றிய ஆய்வு பிற்காலத்தில் தான் தொடங்கப்பட்டது. எனவே பதினாறு பதினேழாம் நூற்றாண்டுகளில் பெர்சியாவில் புராண கதை ஒழுக்க உண்மைகளையும் இயற்கை பற்றிய உண்மைகளையும் வெளிப்படுத்தும் உருவக கதைகள் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பதினேழாம் நூற்றாண்டில் தத்துவழியல் என்று கூறினர். பதினேழாம் நூற்றாண்டில் தத்துவ வழியியல் அப்படின்னு வழியியல் கோட்பாடுகளால் பொருள் விளக்கம் செய்ய முற்பட்டனர். புராணங்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தோன்றி வளர்ந்து வந்திருந்தாலும் இந்த பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் புராணங்கள் பற்றிய ஆய்வு தொடங்க ஆரம்பித்தது. வடமொழியிலிருந்து தமிழில் புராணங்கள் மொழிபெயர்ப்பு தொடங்கியது. இந்திய புராணங்களை மேலை நாட்டு புராணங்களுடன் ஒப்பிட்டு ஆராயும் ஆய்வும் தொடங்கப்பட்டது. இதில் இந்த ஜேக்கப் கிரீம் அப்படிங்கிற ஒரு புராணங்களை மொழியியல் அடிப்படையில் ஆராய தொடங்குறாரு. புராணவியல் பள்ளியே உருவானது குறிப்பிடத்தக்கது. இதுக்காண்டி ஒரு பள்ளியவே உருவாக்கியிருக்காங்க. புராணவியல் பள்ளியை ஒப்பியல் பள்ளி என்றும் இண்டிக் பள்ளி என்றும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜேக்கப் கிரீமின் கருத்து கோட்பாடுகளை மாக்ஸ் முல்லர் ஒரு பள்ளியாகவே உருவாக்கிவிட்டார். கருத்து கோட்பாடுகளை அப்போ ஜேக்கப் கிரீமுடைய கருத்து கோட்பாடுகளை பள்ளியாக உருவாக்கியவர் யாருன்னா மாக்ஸ் முல்லர். மாக்ஸ் முல்லர் யாருடைய கருத்து கோட்பாட்டை உருவாக்கினார் அப்படின்னா ஜேக்கப் கிரீம். ஜேக்கப் கிரீமின் எந்த கோட்பாட்டை அப்படின்னா கருத்து கோட்பாட்டை. இந்த மாதிரி மொழியியல் பயன்படுத்திய ஒப்பியல் ஆய்வை நாட்டுப்புற இயலுக்கு பயன்படுத்தினார் யார்? ஜேக்கப் கிரீம் அவர்கள். அடுத்து பார்த்தோன்னா தொல் வடிவங்களை ஆராய்ந்ததோடு புராணவியல் படைப்புகளையும் ஆராய்ந்தார். மாக்ஸ் முல்லர் மொழியையும் மக்களின் எண்ண வளர்ச்சியையும் அடிப்படையாக கொண்டு நான்கு கட்டமாக பகுக்கின்றார். அடிக்கருத்தியல் காலம், கிளை மொழி காலம், புராண காலம், பொது ஜனரஞ்சக காலம் அப்படின்னு. பழங்கால மனிதன் பயன்படுத்திய சொற்களுக்கு காலப்போக்கில் பொருள் மாற்றம் ஏற்பட்டு புராணங்கள் தோன்ற வாய்ப்பு ஏற்பட்டது. இப்பள்ளி உருவானதன் விளைவாக பத்தொன்பதாம் நூற்றாண்டு புராணவியல் கோட்பாடு ஒன்று தோன்றியது. புராணங்கள் ப பண்பாட்டின் உயர்நிலையை குறிக்கும் ஒன்றாக பதினெட்டாம் நூற்றாண்டு புராணவியல் ஆய்வு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. மத தத்துவத்தில் புராணம் மிக இன்றியமையாத கூறு என்ற நிலை என்ன செய்கிறது இருக்கிறது. அடுத்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கோலோ ரோஹிம், ரேக், பிராவ், ராபர்ட்சன் ஆகியோர் புராணங்களுக்கும் சடங்குகளுக்கும் உள்ள உறவை ஆராய்ந்து நிறுவினர். இதன் விளைவாக புராண சடங்கு கோட்பாடு உருவானது. புராண கதைகளின் தோற்றத்திற்கு காரணமாக சடங்குகளை மீட்டுருவாக்கம் செய்யும் ஆய்வில் புராணவியல் ஆய்வாளர்கள் ஈடுபட்டனர். இக்கோட்பாடு உருவாக பிரேசரின் கோல்டன் போ கோல்டன் போ என்ற நூல் காரணமாக அமைந்தது அப்படிங்கிறது மிகையல்ல. பென்பே இடமாற்ற கொள்கையொன்றை உருவாக்கினார். இந்த கொள்கையின் அடிப்படையில் கதைகளின் தோற்றம், வரலாறு, பரவிய நாடுகள் முதலியவற்றை ஆய்வு செய்கிறாங்க. இடப்பெயர்ச்சி குறித்த புராண கதைகளை ஆராயும் ஆய்வு வளர்ச்சி பெற்று வருகிறது. இந்த புராண கதைகள் மூலம் இடப்பெயர்ச்சி பற்றி நம்ம என்ன செய்ய முடியுது, அறிய முடிகிறது. தமிழகத்தில் வழங்கும் இத்தகைய புராண கதைகள் மூலம் இடப்பெயர்ச்சிற்கான காரணங்கள் பற்றியும் இடம்பெயர்ந்து செல்லும் போது தெய்வங்களையும் தங்களுடன் எடுத்து செல்வதையும் பார்க்கிறோம். இந்த தெய்வங்களின் உதவியால் வாழும் இடங்களை பெருக்கிக் கொண்டதையும் இந்த புராண கதைகள் என்ன செய்து கூறுகிறது. இடப்பெயர்வு கோட்பாட்டினால பின்னிஸ் பள்ளியும் வரலாற்று புவியியல் கோட்பாடும் தோன்ற வாய்ப்பு ஏற்பட்டது.
பின்னிஸ் ஃபின்னிஸ் பள்ளி வரலாற்று புவியியல் கோட்பாடு. இதனோட தொடர்ச்சியாக வரக்கூடிய அடுத்த பகுதியை நம்ம அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி.